நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight.
நாங்கள் ஏற்கனவே நாங்கள் வந்து எஸ்சி கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு அப்போவே எங்களை நாங்கள் எஸ்சியில் இல்லையே, சிட்டி இல்லையே, ரெக்கார்டு இருக்கு. நாங்கள் இப்போ மேலே வச்சுருக்கேன். கிடையாது, நாங்கள் எஸ்சி கிடையாது. நாங்கள் எஸ்சியாக ஆக்கப்பட்டோம். அதனால் எங்களுடைய ஸ்டேட்டஸை நாங்கள் கேட்குறோமே தவிர, படி எல்லாம் நல்லா படிக்கிறாங்க, படித்து ஸ்டேட்டஸ் வெளியே வெயில் வேலைக்கு போகிறாங்க. அதாவது ஒரு இடத்துக்கு போனோன்னா, ஒரு இன்டர்வியூக்கே போனோன்னா நீ எஸ்சியான்னு கேட்கும்போது கூலி குறி தான் நிற்கான். அட்டவணையாக நீங்கள் பேசுகிறீங்க, அட்டவணை போ நீங்கள் போட்ட கவர்மெண்ட் போட்டதுக்கெல்லாம் நாங்கள் கேட்க முடியாது. அரசாங்கம் சொன்னது நீ எஸ்சி நீ அதை சொல்லு எதை சொல்லு. தேவேந்திர குல வேளாளர் என் சமுதாயம், என் சாதி. நாங்கள் உயர்ந்த சமுதாயத்தை, உயர்ந்த வேளாண் குடி, நாங்கள் தான் நாட்டுக்கே சோறு போடுற சமுதாயம் எங்கள் சமுதாயம். தேர்தல் காலகட்டம் தான், அந்த நேரத்தில் தான் நாங்கள் பதில் சொல்ல முடியும். இப்போ எல்லாரும் கூடயும் நான் ஒட்டு வரவோடு தான் இருக்கேன், இல்லைன்னு சொல்ல முடியாது. அதுக்காண்டி யாரும் எனக்கு எதிரிகள் கிடையாது, யாருமே கிடையாது, எதிரி என்பதே கிடையாது.
திமுக உங்களுக்கு எதிரி இல்ல,
எல்லாரும் நண்பர்கள் தான். கலைஞர் இருக்க வரைக்கும் கலைஞர் நிலைச்சி கடைசி வரைக்கும் இருந்தாரா? அஞ்சு வருஷம் இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த அம்மா புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான் வந்தாங்க. அப்புறம் அவங்க இறந்த பிறகு இப்போ திமுக வந்திருக்கு. அது தமிழ்நாடுல வந்து நிரந்தரமாக இன்னார் தான் முதலமைச்சர் மக்கள் டிசைட் பண்ண மாட்டாங்க. திமுக சவாரி யாருனா மட்டும்தான் அவங்களாம் ஜெயிக்க முடியும். அதனால அவங்க ஜெயிக்கிற அணியில் இருக்கணும்னு சொல்லி இப்போ இருக்கிறாங்க. ஏன் அவங்க அதிமுக போக மாட்டேங்காங்க?
ஏன்னா அங்க பாஜக இருக்கு.
பாஜக இருக்கு. அப்போ அதிமுக பாஜகவும் திமுகவும் கூட்டணியில் இருக்கும்போது கம்யூனிஸ்ட் என்ன பண்ணாங்க? ஏடிஎம் போனாங்க, சரியா?
ஆமா,
ஆனால் அவங்களுக்கு கொள்கை என்ன இருக்கப்போ இவங்க இருந்தால் நான் வரமாட்டேன். இப்போ விடுதலை சிறுத்தை என்ன சொல்லு, ராமதாஸ் தான் நான் வரமாட்டேன், நான் ராமதாஸ் இருந்தால் வரமாட்டேன், பிஜேபி இருந்தால் வரமாட்டேன். அது கொள்கை கூட்டணி அல்ல, அவங்களே விருப்ப கூட்டணி, அவங்களுக்கு த தனிப்பட்ட கூட்டணி தான். அது ஜாதி ஓட்டு தானே அதிகமாக இருக்குது. விடுதலை சிறுத்தைனாலே ஜாதி ஓட்டு அதிகமாக இருக்கா இல்லையா? ஜான் பாண்டியன்னா ஜாதி ஓட்டு அதிகமாக இருக்கு இல்லையா? ராமதாசனா ஜாதி ஓட்டு அதிகமாக இருக்கு இல்லையா? ஆனால் அரசியல் கட்சி நல்லா புரிஞ்சுக்கோங்க. மீடியா தான் முத்திரை குத்துறீங்கன்னு சொல்கிறேன். உங்கள் மீடியாவை தான் நான் குற்றம் சொல்கிறேன். மீடியா தான் சா சாதிய தலைவர் தான் போடுறீங்க. தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் போடுறீங்களா? விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் போடுறீங்களா?
நான் அப்படிதான் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ராமல நீங்க ஒரு சில மீடியாக்களை வச்சு பேசக்கூடாது. மெஜாரிட்டி பத்திரிகையிலே எழுதுறான் நீட்டனாச்சு, வாக்குறுதி கொடுத்த நீட்டனாச்சு. ஆட்சிக்கு வந்தவுடன் முதல்ல அதை நீக்கிட்டு தான் எங்கள் வேலைன்னு சொன்னீங்களே, என்னாச்சு?
சட்ட போராட்டம் தொடருதுன்னு சொல்றாரு.
ஏங்க நீங்க வாக்குறுதியை பற்றி பேச சட்டத்துக்கு போயிட்டு இதுக்கு பதில் சொல்லுங்க, அப்புறம் அதுக்கு வாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு முதல் கேள்வி தான் டாஸ்மாக் எடுப்போம்னு தானே சொன்னாங்க. ஆட்சிக்கு வந்த பிறகு அதை பற்றி பேசவே இல்லையே. இப்போ டாஸ்மாக் கடைகள் நிறைய தானே இருக்குது. படிப்படியாக குறைப்புன்னு கூட கோர்ட்டில் சொன்னீங்களே, என்னாச்சு? குறைக்கலையே. எந்த ஆண்டு காலத்தில் கலைஞருடைய ஆட்சி காலமோ எம்ஜிஆருடைய ஆட்சி காலமோ ஜெயலலிதாவுடைய அவருக்கு ஆட்சி காலம் மூணுத்தையும் பிரித்து பாருங்க. எதில் அதிகமாக பாலியல் பலாத்காரமும் கொலை நடந்ததுன்னு பார்த்தா திமுக தான். திமுக ஆட்சி வந்த உடனே காவல்துறையை கையை அவுத்து விட்டுருவாங்க. காவல்துறை தான் போனதான் சட்டம், நீதி கிடையாது. நான் தான் ஃபர்ஸ்ட் சொன்ன ஆணவ கொலை நடக்கக்கூடாது, தமிழ்நாடு நடந்துச்சு, உடனடியாக கண்டிக்கணும். ஆனால் அந்த காவல்துறை அதிகாரி மேலே வழக்கு போட்டு வழக்கு போடணும்னு சொன்ன நாங்களாம் சொன்னோம். ஏன் சொன்னோன்னா, வெட்டுப்பட்ட பத்தாம் நிமிஷத்தில் அவங்க அப்பா கூட இருக்காரு. வெட்டின உடனே அதை காப்பாத்துறதுக்கு காவல்துறை அவ்வளோ பாடுபட்டுச்சுங்க.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine. அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் மரியாதைக்குரிய திரு John Pandiyan அவர்கள். வாருங்களோட சிறப்பு நேர்காணல். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு.
மிக்க மகிழ்ச்சி உங்களை சந்திக்கிறதுல. ஒரு முக்கியமான ஒரு காலகட்டம்னு சொல்லலாம் தமிழக அரசியல் அளவில். சமூக சமத்துவ மாநாடு அப்படிங்கிறத கூட்டுவதற்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் தயாராக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலும் ரொம்ப நெருக்கத்தில் இருக்கிறதுனால ஒவ்வொரு கட்சியும் தங்களுடைய எண்ணங்கள் என்ன, கருத்துகள் என்ன அப்படிங்கிறத வெளிப்படுத்திட்டு வராங்க. அந்த அடிப்படையில் இந்த மாநாட்டினுடைய தேவையோ அல்லது நோக்கமோ என்ன, எதை நோக்கி பயணிக்கிறது தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம்?
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் முக்கியமாக நாங்கள் அதில் என்ன நோக்கம் வச்சுருக்கோம்னு சொன்னால், தேவேந்திர குல மக்கள், அதாவது நீண்ட ஆண்டுகளான கேட்கப்படுகின்ற கேட்கக்கூடிய மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய பட்டியல் வெளியேற்றம். பட்டியல் வெளியேற்றம் பல நாற்பது ஆண்டுக்கு முன்னாலே நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதை நோக்கி தான் நாங்கள் முக்கியமாக அந்த மாநாடு வச்சுருக்கோம். வேறு இதுக்காக அரசியலுக்காக வேண்டி இங்கே முக்கியமாக இருந்தாலும் கூட முக்கியமான தேவை இந்த மக தேவேந்திர குல மக்கள் நம்ம மக்களுக்கு தேவை என்பதை பூர்த்தி செய்ய வேண்டும். அதை சமூக சமத்துவ மாநாடாக வச்சுருக்கோம். அதில் அரசியல் தலைவர்கள்லாம் வராங்க, வந்து பேசுகிறாங்க, எல்லாரும் கலந்துக்கிறாங்க.
இந்த மாநாட்டினுடைய கருப்பொருள் என்ன அப்படிங்கிறத சொல்லிட்டீங்க. இருந்தாலுமே கூட இன்றைய அளவுக்கும் அது ஒரு விமர்சனபூர்வமான ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. என்னன்னா, பட்டியல் வெளியேற்றம் அப்படிங்கிறது தீர்வாக அமையாது. நம்ம சாதி ஒழிப்பை நோக்கி நகரும் போது பட்டியல் வெளியேற்றம் மட்டுமே அதுக்கு வந்து ஒரு காரணமாக இருந்துருமா? அதே சமூகத்தில் இன்னும் பல பேர் அந்த ரிசர்வேஷனை ஒரு அவைல் பண்ணணும், நமக்கு அது தேவை அப்படிங்கிற இடத்துல இருக்கிறாங்க. இன்னும் மக்கள் மேலே வரணும்னு விரும்புகிறாங்க. அதனால இது வந்து எப்படி ஒரு சரியான ஒரு தீர்வாக இருக்கும் விமர்சன பார்வை வைக்கிறாங்களே, உங்களுடைய கருத்து என்ன அதுல?
நைன்டி நைன் பர்சன்ட் வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் பட்டியல் வெளியேற்றம் தான் கேட்குறாங்க, விரும்புகிறாங்க.
அதான் விரும்புறாங்கன்றீங்க.
ஒருத்தர் ரெண்டு பேர் சொல்றதை வச்சு நீங்கள் முடிவெடுக்கக்கூடாது. நைன்டி நைன் பாயிண்ட் ஃபைவ்னே சொல்லலாம். அஞ்சு பாயிண்ட் தான் ஒருத்தர் ரெண்டு பேர் எனக்கு பட்டியல் வேணுங்கிறான். புரிஞ்சுக்கிட்டீங்களா? வெளியேற்றம் தான் அதிகமாக இருக்காங்க. மக்களுடைய எதிர்பார்ப்பு வெளியேற்றம் தான்.
அதனால் அதுதான் சக்ஸஸ் ஆகுமே தவிர இவங்க சொல்கிறது ஆகாது. ஆனால் நடக்குமா நடக்காதா என்பது எங்களுக்கு தெரியாது. ஏன்னா நாற்பது வருஷமாக கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் நடக்கும், என்றாவது ஒரு நாள் நடக்கும்னு நம்பிக்கையோடு தான் நான் இப்போ அந்த மாநாடு நடத்துகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள்
ரீசன் என்னென்ன, இந்த காரணத்துக்காக நாங்க வெளியேறணும்னு விரும்புறோம்னு ஒரு சாலிட் ரீசன்.
ஸ்டேட்டஸ் நாங்கள் ஏற்கனவே நாங்கள் வந்து எஸ்சி கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு அப்போவே எங்களை நாங்கள் எஸ்சியில் இல்லையே, எட்டி இல்லையே, ரெக்கார்டு இருக்கு, நாங்கள் இப்போ மேலே வச்சுருக்கேன். கிடையாது, நாங்கள் எஸ்சி கிடையாது. நாங்கள் எஸ்சியாக ஆக்கப்பட்டோம். அதனால் எங்களுடைய ஸ்டேட்டஸை நாங்கள் கேட்குறோமே தவிர, படி எல்லாம் நல்லா படிக்கிறாங்க, படித்து ஸ்டேட்டஸ் வெளியே வெயில் வேலைக்கு போகிறாங்க. அதாவது ஒரு இடத்துக்கு போனோன்னா, ஒரு இன்டர்வியூக்கே போனோன்னா நீ எஸ்சியான்னு கேட்கும்போது கூலி குருவி தான் நிற்கான். அந்த கூலி குருவுக்கு நிற்கிற சமுதாயம் தேவேந்திர குல வேளாளர்கள் கிடையாது, நாங்கள் கிடையாது. இதெல்லாம் பார்க்கும்பொழுது ஏன் நம்ம அதில் இருக்கணும்? சலுகைகள் வேண்டியெல்லாம் ஒன்றும் இல்லை. சலுகைகள் என்ன கிழிக்குது எங்களை? அதெல்லாம் சும்மா பொய்யான தகவல்.
அது உரிமை தானே.
அது சலுகைகளாக கிடையாது.
அதாவது அம்பே அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் கொடுத்தது உரிமை தானே நமக்கு.
அம்பேத்கர் வந்து எல்லா ஆல் கம்யூனிட்டி சொசைட்டி மகா பெரியவர், எல்லாரும் ஜாதிக்கும் தலைவர்.
ஆமா,
ஆனால் குறுகிய வட்டத்தில் நம்ம தான் கொண்டாடிட்டு இருக்கோம், அது வேற.
ம் ம்
அம்பேத்கர் வந்து எஸ்சிகளுக்கு மட்டும் தலைவர்னு சொன்னால் நான் ஒத்துக்கவே மாட்டேன், எல்லா ஒத்துக்க மாட்டேன்.
ஒத்துக்க மாட்டீங்க. ஆமா, அனைத்து மக்களுக்குமான தலைவர் அவர்.
தலைவர், ஆல் கம்யூனிட்டி சொசைட்டி லீடர், அவரையும் இதில் குறுக்கக்கூடாது. நாங்கள் கேட்கறது எங்கள் தேவேந்திர குல வேளாளுடைய உரிமை, எங்களுடைய வாழ்வாதாரம். எங்களுடைய வாழ்வாதாரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஆற்றுப்படுகையை சுற்றி இங்கேருந்து காவேரி ஆற்றுப்படுகையிலேருந்து தாமரை ஆற்றுப்படை படுகை வரைக்கும் எல்லா இடத்துலையும் சுற்றி இருக்கவங்க போகிற யார்? தேவேந்திர குல வேளாளர் தான். வேறு எந்த கம்யூனிட்டியும் கிடையாது. அந்த அக்ரிகல்ச்சரிஸ்ட், நாங்கள் விவசாயம் சார்ந்தவர்கள். விவசாயம் தான் எங்களுக்கு தொழிலே, வேறு தொழில் தெரியாது. அப்பேற்பட்டவங்களை கொண்டு போய் நீங்கள் ஒரு எஸ்சின்னு சொல்லி ஒரு குறுகிய வட்டத்தில் கொண்டு போகும்போது அதை எப்படி நாங்கள் பொறுத்துக்கிட்டு இருக்க முடியும்? பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாதுல்ல. அதனால தான் நாங்கள் அதை கேட்குறோம்.
அது ஒரு அட்டவணைப்படுத்தப்பட்டது தானே தவிர அவர்களை வந்து ஒரு குறுகிய நோக்கத்துல பார்க்கணும்னு கிடையாது.
என் நீங்கள் என்னங்க எப்படி பேசுகிறீங்க?
மற்றவர்கள் தான் வந்து இழிவான பார்வையில பாக்குறாங்க. அது அவர்களுடைய மட்டமான புத்தி. நம்ம அதை தான் நீக்க முயற்சி பண்ணணும்னு சொல்றாங்க.
மட் மட்டமான புத்தியில் இருக்கிறது வேண்டாம். நாங்கள் இருக்கவே நாங்கள் இல்லையே, இல்லாமையா அதில் புத்தி வச்சிருக்கீங்க. நான் அந்த அந்த எஸ்சிலே கிடையாத, எங்களை ஏன் சேர்த்தீங்களா? நாங்கள் ஃபைட் பண்ணுறோம், ரைட்ஸை ஃபைட் பண்ணுறோம். நாங்கள் எஸ்சியே கிடையாத. அட்டவணையா நீங்கள் பேசுகிறீங்க? அட்டவணை போ நீங்கள் போட்ட கவர்மெண்ட் போட்டதுக்கெல்லாம் நாங்கள் கேட்க முடியாது. அரசாங்கம் சொன்னது நீ எஸ்சி நீ அதை சொல்லு எதை சொல்லு. தேவேந்திர குல வேளாளர் என் சமுதாயம், என் சாதி. நாங்கள் உயர்ந்த சமுதாயத்தில் உயர்ந்த வேளாண் குடி, நாங்கள் தான் நாட்டுக்கே சோறு போடுற சமுதாயம் எங்கள் சமுதாயம்.
ம்
எங்களை பார்த்து நீங்கள் குறி எஸ்சின்னு சொன்னால் அது எப்படி பொருத்தமாகும்? அதனால் நாங்கள் வெளியில் போகணுங்கிறது விரும்புறது மக்கள் நைன்டி நைன் பாயிண்ட் ஃபைவ்னே சொல்லுவேன். நாலு பர்சன்ட் ஒரு பர்சன்ட் எவனா கத்திட்டா அது பெரிய விஷயம் இல்லை. மீடியா தான் நீங்கள் அவங்கள புஷ் பண்ணுவீங்க, நாங்கள் அப்படி கிடையாது.
ம்
ஒட்டுமொத்த கிராமங்களை போய் நீங்கள் சர்வே பண்ணுங்கள். நான் தமிழ்நாடு பூரா இப்போ நான் போயிட்டு மாநாடுக்கு வேண்டி எல்லா கிராமங்களுக்கும் போய் போயிட்டுருக்கேன், எல்லா மாவட்டத்திலும் போயிட்டு அவ்வளோ எழுச்சி மக்கள்.
கண்டிப்பாக பண்ணணும், கண்டிப்பாக பண்ணணும். என்றாவது ஒரு நாள் விடுதலை கிடைக்குங்கிறது எங்களுடைய நோக்கம்.
ஓகே, பட்டியல் வெளியேற்றத்துக்கு பிறகான ஃபியூச்சர் என்ன? இப்போ john pandiyan அவர்கள் வைக்கக்கூடிய தீர்வு என்ன? எங்களுக்கு பிசியில சேருங்க, இல்ல எம்பிசில சேருங்கன்னு சொல்றீங்களா? இப்போ அண்மையில சீமான் அவர்கள் இதே கோரிக்கையை, நீங்க நெடுநாளா சொல்லக்கூடிய ஒரு கோரிக்கையை அவர் எடுத்து ஒரு மாநாடு போட்டு ஓசில இருந்து எடுத்து கொடுங்க, பொது பேருந்து எடுத்து எங்க மக்களுக்கு கொடுங்கன்னு அவர் கேட்கிறாரு. நீங்க கேட்கக்கூடிய தீர்வு என்ன?
ஒவ்வொரு விகிதாச்சார அடிப்படையில், ஜனத்தொகை அடிப்படையில் எதை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ கொடுங்க.
சாதி வாரி கணக்கெடுப்பு எடுங்கன்றீங்க.
கண்டிப்பாக எடுக்கணும். அதை நாங்கள் தான் சொல்லுவோம். ஜாதிவாரி கடமை தேவேந்திர குல வேளாண் இத்தனை கோடி பேர் இருக்காங்க, இவங்களுக்கு இந்த இது கொடுத்தா பொருத்தமாகும்னு சொல்லுங்க. அன்னைக்கு எங்களை மாதிரி ஆட்கள் தலைவர்களை அழைச்சி பேசி எது தேவையோ அதை கேட்டு கொடுங்க. அதையும் நீங்கள் நிர்ணயம் பண்ணக்கூடாது.
ம்.
லீடர்களை கூப்பிட்டு வச்சு பேசி இது கொடுத்தா சரியாக இருக்கும் இருக்கான்னு ஆர்கியூ பண்ணி இப்போ அதுக்கப்புறம் தான் நீங்கள் கொடுக்கணும். உங்கள் இஷ்டப்படி கொடுத்தா நாங்கள் ஏற்றுக்க முடியாது. மக்களுடைய மனநிலை பிரதிபலிக்கின்ற வகையில் கொடுக்கணும்.
தமிழக அரசு இது வரைக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்காம இருப்பதற்கான காரணம் என்ன நீங்க நினைக்கிறீங்க ஒரு தலைவரா?
சாதிவாரி கணக்கெடுக்கு எடுக்கணும்னு சொல்லி எல்லாரும் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் சொல்கிறோம். எதுக்கு பயப்படுறாங்கன்னு எனக்கு தெரியல. அந்த முதலமைச்சர் போய் கேளுங்க, நான் சொல்ல முடியாது.
இல்ல மத்திய அரசு தான் காரணம், அவங்க தான் வந்து.
அதெல்லாம் கிடையாது. அவங்க சொல்லிட்டாங்க எடுக்கலாம்னு சொல்லி உத்தரவை போட்டாங்க. சாதிவாரி கணக்கு எடுக்கலாம்னு சொல்லிட்டாங்களா? மத்திய அரசு சொல்லி எவ்வளோ நாள் ஆச்சு? நீங்கள் எடுக்காது யார் தவிர முதலமைச்சர் தான் சொல்லணும், அவங்க தான் சொல்லணும், நான் எப்படி சொல்ல முடியும்?
இன்னைக்கு தமிழ்நாடு ஒரு பரபரப்பான சூழல போய்கிட்டு இருக்கு. ஓரணியில் தமிழ்நாடுன்னு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பண்ணிக்கிட்டு இருக்காரு. மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் edappadi பழனிசாமி அவருக்கும் போயிட்டு இருக்கிறாரு. யார் யார் எந்த பக்கம் போவாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அதிகமாயிட்டே இருக்குது. இப்ப john pandiyan அவருடைய முடிவு என்னவா இருக்கும் அப்படிங்கிற ஒரு பார்வையும் வந்து இங்க இருக்கத்தான் செய்யுது. ஓரணியில் தமிழ்நாடுன்னு கூப்பிடுறாரு, எனக்கு தெரிஞ்சு திமுக பக்கம் கூட போயிடுவாருப்பா அப்படின்னு பல பேர் பேசவும் செய்யறாங்க. என்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது?
என்டிஏ அலைன்ஸில் தான் நான் இப்போ வரைக்கும் இருக்கேன், எந்த மாற்று கருத்து கூட. சமீபத்தில் கூட அண்ணன் edappadi அவர்களை பார்த்தேன், பிஜேபியுடைய விருந்தில் கலந்துக்கிட்டேன். தேர்தல் காலகட்டம் தான், அந்த நேரத்தில் தான் நாங்கள் பதில் சொல்ல முடியும். இப்போ எல்லாரும் கூடயும் நான் ஒட்டு வரவோடு தான் இருக்கேன், இல்லைன்னு நான் சொல்ல முடியாது. அதுக்காண்டி யாரும் எனக்கு எதிரிகள் கிடையாது, யாருமே கிடையாது.
திமுக உங்களுக்கு எதிரி இல்லை.
எதிரி என்பதே கிடையாது, எல்லாரும் நண்பர்கள் தான்.
ஓகே.
எனக்கு எதிரிகள் யாரும் கிடையாது. தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் எப்பவுமே எதிரி யாரும் கிடையாது. அரசியலுடைய கருத்து வேற்றுப்பாடுகள் இருக்கும், கருத்து பரிமாற்றம், கருத்து வேறுபாடுகள். உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கும், எனக்கு ஒரு கருத்து இருக்கும்.
ம் ம் ம்
அது கருத்து வேற்றுமை இருக்குமே தவிர அரசியலில் எல்லாரும் நண்பர்கள் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. கால சூழ்நிலையை பொறுத்து, தேர்தல் காலகட்டத்தை பொறுத்து தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் யாரோட பயணிக்கணும் அப்படிங்கிற செயற்குழு பொதுக்குழுவை கூட்டி, அது இப்போ இல்லை, கடைசி மூணு மாதம் தான் அதை டிசைட் பண்ணுவோம்.
ம்.
இன்னைக்கு நான் இருக்கிறது என்டிஆர் அலைன்ஸில், அது எந்த மாற்றமும் இல்லை.
இல்லை, ஆனால் இந்திய அலையன்ஸ் இன்னும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அலையன்ஸாக ஃபார்ம் ஆகலை. ஏன்னா அதிமுக பிஜேபி அலையன்ஸே ஜெல் ஆகாமல் இருக்குது. ஒரு ஒருங்கிணைந்த அதிமுக இல்லை, அது ஒரு வெற்றி அணியாகவே இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு edappadi பழனிசாமி எதிர்த்து தொடர்ச்சியா மு க ஸ்டாலின் பேசிக்கிட்டு தான் இருக்கிறாரு. மக்கள் மன்றங்களையும் நாலு முனை போட்டி விஜய் போன்றெல்லாம் வந்தாங்கன்னா நிச்சயமா வந்து கண்டிப்பா கிரெடிட் வந்து திமுக தான் இருக்கும்னு சொல்றாங்க. உங்கள் பார்வை என்ன இதுல?
நாலு முனை போட்டியோ இருமுனை போட்டியோ மும்முனை போட்டியோங்கிறது போட்டி அல்ல.
திமுக அண்ணா திமுக.
விஜயெல்லாம் ஒரு ஃபோர்ஸாவே நீங்க கருத மாட்டீங்களா? சீமான் ஒரு ஃபோர்ஸா கருத மாட்டீங்களா?
இப்பதானே வந்திருக்கிறாரு. நீங்க அவங்கெல்லாம் இப்போ வந்திருக்காங்க. சீமான் இருக்காரு இல்லைன்னு சொல்ல, முப்பத்தி மூணு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு, இல்லைன்னு சொல்ல முப்பத்தி ஏழு லட்சம் நினைக்க வாங்கியிருக்காரு, கிராஸ் பண்ணியிருக்கிறார்.
எயிட் பர்சன்டேஜ் ஓட்டை கிராஸ் பண்ணியிருக்கிறாரு.
ஓட்டுகள் வாங்கலாம், ஆட்சியில் அமர முடியாது. யாருனாலும் சரி, விஜய் வரலாம், ஓட்டுகள் வாங்கலாம், ஆட்சியில் அமர முடியாது. ஆட்சி அமைவதுடைய நோக்கம் கூட்டணிகள் எப்படி அமைகிறதோ அதை வச்சு ஆட்சி. அது திமுக இருந்தாலும் சரி, அண்ணா திமுக இருந்தாலும் சரி, இருவர் தான். வேற யாரும் ஆட்சியில் நான் முதலமைச்சர் அமைச்சரெல்லாம் ஒத்துக்க முடியாது. ரெண்டே பேர் தான். ரெண்டு பேர்ல யார் வரணும்னு சொல்லி அந்த கூட்டணி தான் டிசைட் பண்ணும். இப்போ திமுகவோ அண்ணன் edappadi யோ டிசைட் பண்ண முடியாது. கூட்டணியை வச்சு தான் ஆட்சி. அப்போ அந்த கூட்டணியில் இருக்கிற யார் யார் இணைய, எங்களை பொறுத்த மட்டும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் எங்கே பயணிக்கிறதோ அங்கே ஆட்சி அமைக்கும் நாங்கள் கருதுகிறோம். இதுதான் உண்மையான நிலை.
இன்னைக்கு பார்த்தோம்னா இப்போ கிட்டத்தட்ட திமுகவோட அந்த அலையன்ஸோட பஸ் வந்து ஃபுல்லா இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதிமுகல தான் ஒரு எம்டி ஸ்பேஸ் இருக்குது, யாரா வருவாங்களான்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு, இருபத்தி நாலுன்னு தொடர்ச்சியா வெற்றி கூட்டணி அமைத்திருக்கிறார் திரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அப்ப அதுதானே வெற்றி கூட்டணியா மக்கள் மத்தியில பார்க்கப்படும்.
அரசியலில் வந்து ஏற்றத்தாழ்வுகள் சகஜம். கலைஞர் இருக்க வரைக்கும் கலைஞர் நிலைச்சி கடைசி வரைக்கும் இருந்தாரா? அஞ்சு வருஷம் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மா புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான் வந்தாங்க.
எஸ்,
அப்புறம் அவங்க இறந்த பிறகு இப்போ திமுக வந்திருக்கு. அது தமிழ்நாடுல வந்து நிரந்தரமாக இன்னார் தான் முதலமைச்சர் மக்கள் டிசைட் பண்ண மாட்டாங்க. பிடிக்கலாம் தூக்கி எறிஞ்சிருவாங்க. அதான் தமிழ்நாட்டு மக்கள் யார் வேணும் வேண்டான்னு தேர்தல் நேரம் தான் சொல்லுவாங்க. அதுலேயே கூட்டணி தான் முடிவு எடுக்கும்னு சொல்ல வரேன். எந்த கூட்டணி மெகா கூட்டணி என்பது இப்போ நீங்கள் திமுக இருக்கிற பயணிக்கிறாங்க, பஸ்ஸில் மொத்தமாக இருக்காங்க நீங்கள் சொன்னீங்களா, அது கடைசி வரைக்கும் இருப்பாங்களான்னு இப்போ சொல்ல முடியாது. இப்போ நீ
கொள்கை கூட்டணி சார், நாங்க யாருமே சீட்டுக்காக நிக்கல, நாங்க நாட்டுக்காக நிக்கிறோம். சிபிஎம்மோ விசிகாவோ எங்களை நாங்களாம் நாட்டுக்காக மக்கள் இவங்களோட நிக்கிறோம்னு சொல்றாங்க.
இல்லை அவங்களுக்காக அவங்க நிற்கிறாங்க, நாட்டுக்காக இல்லை, அவங்களுக்காக வேண்டி அவங்க நிற்கிறாங்க. அது எப்படி நீ நாட்டுக்கு சொல்ல முடியும்? கூட்டு
டூ அகேன்ஸ்ட் பிஜேபி, பாஜகவை காலூன்ற விடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நாங்க நிக்கிறோம்ன்றாங்க.
பிஜேபி எதுக்கு பி கொஞ்சம் பாருங்க, பிஜேபி எதுக்குறதுனால நாட்டுக்காக நிற்கிறேன்னு சொன்னால் தப்பு. நீங்கள் சொல்ற கருத்தே தப்பு. அவங்களுக்காக வேண்டி அவங்களுடைய கட்சியை தக்க வைக்கணும், அவங்களுடைய சின்னத்தை தக்க வைக்கணுங்காக நிற்கிறாங்க. தவிர கம்யூனிஸ்டெல்லாம் தமிழ்நாட்டில் எங்கே இருக்குது சொல்லுங்கள்? கம்யூனிஸ்ட் எங்கே இருக்குது? அவங்க ஏதாவது ஒரு அலையன்ஸ் பார்ட்டியில் இருக்கிறாங்கன்னு சொன்னால் திமுகவில் தான் அவங்க இருக்க முடியும். சவாரி போகிறாங்க, திமுகவில் சவாரி ஏறினா மட்டும்தான் அவங்களாம் ஜெயிக்க முடியும். அதனால அவங்க ஜெயிக்கிற அணியில் இருக்கணும்னு சொல்லி இப்போ இருக்கிறாங்க. ஏன் அவங்க அதிமுக போக மாட்டேங்காங்க?
ஏன்னா அங்க பாஜக இருக்குது.
பாஜக இருக்குது. அப்போ அதிமுக பாஜகவும் திமுகவும் கூட்டணியில் இருக்கும்போது கம்யூனிஸ்ட் என்ன பண்ணாங்க? ஏடிஎம் போனாங்க, சரியா?
ஆமா,
ஆனால் அவங்களுக்கு கொள்கை என்ன இருக்கப்போ இவங்க இருந்தால் நான் வரமாட்டேன், இப்போ விடுதலை சிறுத்தை என்ன சொல்லி ராமதாஸ் தான் நான் வரமாட்டேன். ஸோ அப்போ இது நாட்டுக்காக வேண்டி எப்படி சொல்ல, அவங்களுக்காக இருக்காங்கன்னு சொல்லுங்க. அதுதான் நான் சொல்ல சரியாக இருக்கும்.
அப்ப கொள்கைக்காக இல்லைன்றீங்க.
இல்லை, கொள்கைக்காக கண்டிப்பாக கிடையாது, அது தவறு. ஏங்க நல்ல கொள்கைக்காரன் தான் யார் வேணாலும் யாரோட கூட்டணி வைக்கலாம்ல. பாஜக பாஜக எதிரியாக கருதக்கூடாது இல்லை, அது தப்பு இல்லையா? அப்போ அது கொள்கை இல்லையே. அப்போ நீ இருந்தால் நான் வரமாட்டேன், நீ இருந்தால் நான் வரமாட்டேன், கொள்கை போய் அடிபட்டு போச்சுல. எதா இருந்தாலும் தமிழ்நாட்டு மக்களுக்காக இருக்கிறவங்க எந்த கூட்டணியில் இருந்தாலும் சேவை செய்யக்கூடிய மனப்பாங்கில் இருக்கிறது தான் கூட்டணி.
நான் ராமதாஸ் இருந்தால் வரமாட்டேன், bjp இருந்தால் வரமாட்டேன், அது கொள்கை கூட்டணி அல்ல, அவங்களே விருப்ப கூட்டணி, அவங்களுக்கு த தனிப்பட்ட கூட்டணி தான் அது. கூட்டணி கொள்கை கிடையாது.
இல்ல ஒன்று மதவாத இல்ல இல்லைன்னா ஒன்று மதவாத சக்தி, ஒன்று சாதியவாத சக்தி. இந்த ரெண்டு இடத்துலையும் நான் இருக்க மாட்டேன்னு டாக்டர் திருமாவளவன் சொல்றதுல என்ன?
இப்போ திருமாவளவன் தம்பி திருமாவளவனுக்கு ஓட்டு போடுறது விடுதலை சிறுத்தை கட்சி ஓட்டு மட்டும் அதிகமாக இருக்குதா, மற்ற ஜாதிக்காரங்க ஓட்டு அதிகமாக இருக்குது? ஜாதி ஓட்டு தானே அதிகமாக இருக்குது. விடுதலை சிறுத்தைனாலே ஜாதி ஓட்டு அதிகமாக இருக்கா இல்லையா? ஜான் பாண்டியன்னா ஜாதி ஓட்டு அதிகமாக இருக்கு இல்லையா? ராமதாசனா ஜாதி ஓட்டு அதிகமாக இருக்கு இல்லையா? ஆனால் அரசியல் கட்சி நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ அந்த ஜாதிக்கு செய்கிற விசுவாசமா அரசியல் கட்சிக்கு செய்கிற விசுவாசமா?
இல்ல அதை தாண்டி வரணும்னு நீங்க விரும்புறீங்களா இல்லையா?
வ தாண்டி வரணும்னு விரும்புகிறோம்.
ஆ
ஆனால் அது யாருமே ஏற்றுக்கிற மாட்டேங்கிறாங்களே, முத்திரை குத்திடுறீங்களே. ஜாதி கட்சி நீங்கள் தான் பத்திரிகை துறை தான் முத்திரிக்கை முத்திரை முத்த குத்துறீங்க, முத்திரை குத்துறீங்க.
இல்ல நீங்க தமிழர்களுக்கான தலைவரா திகழணும்னு விரும்புறீங்களா, இல்ல சமூகத்துக்கான தலைவர் திகழணும்னு விரும்புறீங்களா?
கண்டிப்பாக தமிழர்களுக்கான தலைவர்களாக விரும்புறது வந்து எல்லாருக்கும் எண்ணங்கள் இருக்கு, ஆனால் நடைபெறாது,
ஏன் நடக்கலன்னு கேட்கறேன். கிரவுண்ட்ல எப்பயுமே இப்போ உங்களை போன்ற யாராவது வராங்க, அதாவது திருமாவளவன் வராரு, ராமதாஸ் வராருன்னா ஒரு சாதி முத்திரை வருது அப்படின்னா அது ஏன் மத்தவங்களுக்கு வராம உங்களுக்கு வருதுன்னு நினைக்கிறீங்கன்னு கேட்கறேன்.
நடக்காதுங்கிறால. ஏன் நீங்கள் மீடியா தான் முத்திரை குத்துறீங்கன்னு சொல்கிறேன். உங்கள் மீடியாவை தான் நான் குற்றம் சொல்கிறேன். மீடியா தான் சா சாதிய தலைவர் தான் போடுறீங்க. தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தலைவர்னு போடுறீங்களா, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர்னு போடுறீங்களா?
நான் அப்படிதான் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ராம நீங்கள் ஒரு சில மீடியாக்களை வச்சு பேசக்கூடாது. மெஜாரிட்டி பத்திரிகையிலே எழுதுறான் ஜாதிய கட்சின்னு, இவரை எப்படி கூடி வழங்கும்? நீங்களே நீ பத்திரிகை துறையை ஏற்றுக்கிற மாட்டேங்க, நீ சாதி கட்சி நினைக்க நான்லாம் ஆமான்றேன் டக்குன்னு. நான் ஏற்று ஆமையா நான் ஜாதி கட்சி தான் என்ன உங்களுக்கு? ஆனால் நான் சர்வீஸ் பண்ணுறது எல்லா சாதி சமுதாயத்துக்கும் எல்லாருக்கும் வேலை செய்யணும்னு நினைக்கிறேன். நீங்கள் தான் முத்திரை குத்தி ஒரு குறுகிய வட்டத்தில் கொண்டாடுறீங்க. நாங்கள் பரந்த மனப்பான்மையில் எல்லாருக்கும் செய்யணும்னு நினைக்கிறோம். எப்படி தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சாதிய கட்சின்னு சொல்ல முடியும்? ராமதாஸ் நீங்கள் சாதிய கட்சி தானே நிறைய பத்திரிகைகள் எழுதுறீங்க. அவர் பாட்டாளி மக்கள் கட்சி வச்சு எத்தனை வருஷம் ஆச்சு? கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வருஷம் ஆச்சு. யோசித்து பாருங்க. நான் வச்சு இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. இப்போ ஸோ இப்படி இருக்கும்போது சாதிய கட்சின்னு நீங்கள் பத்திரிகை படிக்கும்போது எல்லாம் சாதிய கட்சி. நீங்கள் முத்திரை ஜான் பாண்டியனா அவர் தேவேந்திர குலவேளாளர், ராமதாசா வன்னியர், திருமாவளவனா பறையர். இது என்ன இது தப்பா இல்லையா? அவங்க பாடுபடம் தான் தலைவர்கள் விரும்புவாங்க. எல்லாருமே நோக்கம் வந்து மக்களுக்கு சேவை செய்யணும் எண்ணம் தான். நீங்கள் குறுகிய வட்டத்தில் ஒரு சில மீடியாக்கள் இந்த மாதிரி எங்களை குறுக்கி காட்டுறீங்க, அது தவறுன்னு நான் சொல்ல வரேன்.
இந்த கவர்மெண்டோட செயல்பாடுகளை பற்றின உங்களுடைய மதிப்பீடு என்ன? ஏன்னா இந்த நான்கரை ஆண்டுகளை பல சாதனையான திட்டங்களை அறிவிச்சிருக்கிறோம், தொடர்ச்சியா மக்களோட நின்றுகிட்டு இருக்கிறோம்.
ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன், தெரிஞ்சுக்கிறேன்.
இலவச பேருந்தா இருக்கட்டும், காலை சிற்றுண்டி உணவா இருக்கட்டும், மகளிருக்கு உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதா இருக்கட்டும்.
இது ஒரு பெரிய விஷயமாங்க. இலவசம் டிக்கெட் ஏங்க டிக்கெட் அதுதான் தேர்தலை எதிர்நோக்கி செய்கின்ற படி. ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா கொடுக்குறது
இல்ல இல்ல தேர்தலில் வாக்குறுதி வாக்குறுதி கொடுத்தாங்க, செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஏங்க நீட்டனாச்சு, வாக்குறுதி கொடுத்த நீட்டனாச்சு.
ஆட்சிக்கு வந்தவுடன் முதல்ல அதை நீக்கிட்டு தான் எங்கள் வேலைன்னு சொன்னீங்களே, என்னாச்சு?
சட்ட போராட்டம் தொடருதுன்னு சொல்றாரு.
என்ன ஏங்க நீங்கள் வாக்குறுதியை பற்றி பேச சட்டத்துக்கு போயிட்டு இதுக்கு பதில் சொல்லுங்க, அப்புறம் அதுக்கு வாங்க. செய்யலைல்ல. வாக்குறுதிகள் எல்லாம் எல்லாம் இது யாராலும் சொல்லலாம் செய்ய முடியாது. அதை அவங்க ஒத்துக்கிறதா செய்யணும். அவங்க செய்யலை. நீங்கள் பஸ்ஸில் பயணம் போகிறதையும் அப்போ பிராண்டி கடை என்னாச்சு? எல்லாத்தையும் நிறுத்த, டாஸ்மாக் ஏன் நிறுத்தாமல் இருக்கீங்க? படிப்படியாக குறைப்புன்னு சொன்னார்ல, எங்கே ரெண்டாயிரத்தி பதினாலு முதல் கையெழுத்து டாஸ்மாக் எடுப்போம்னு தானே சொன்னாங்க. ஆட்சிக்கு வந்த பிறகு அதை பற்றி பேசவே இல்லையே. இப்போ டாஸ்மாக் கடைகள் நிறைய தானே இருக்குது. படிப்படியாக குறைப்புன்னு கூட கோர்ட்டில் சொன்னீங்களே, என்னாச்சு? குறைக்கலையே. வாக்குறுதியை பற்றி நீங்கள் சொல்லாங்க. வாக்குறுதி என்பதெல்லாம் மக்களை ஏமாற்றுறது
இல்ல மக்கள்கிட்ட என்ன அதிருப்தி இருக்குன்னு கேட்கிறேன். இந்த அரசின் மீது அது அதிருப்தி இருக்கான்னு கேட்கிறேன் மக்களுக்கு.
இல்லாமலா சொல்றாங்க. எல்லா மக்கள் சொல்றது தானே. என்ன ஆட்சி நல்லா இருக்குன்னு சொல்ல, கொலைக்கழகம், தென் மாவட்டங்கள் ஃபுல்லாக கொலைக்கழகம், ரேப் அண்ட் மர்டர், நிறைய பாலியல் பலாத்காரம் ஏ அதிகமா இருக்கு.
எந்த ஆட்சியில இல்ல, எந்த edappadi ஆட்சியில இல்லையா, எம்ஜிஆர் ஆட்சியில இல்லையா?
இந்த மாதிரி எல்லா ஆட்சியிலும் இருந்தது, அதிகமா இருக்கு திமுக ஆட்சியில். அதை நீங்க ஒத்துக்கிட தான் செய்யணும், இல்லைன்னா சொல்ல முடியாது. கணக்கு எடுத்து பாருங்க, வரலாற்றை எடுத்து பாருங்க. எந்த ஆண்டு காலத்தில் கலைஞருடைய ஆட்சி காலமோ எம்ஜிஆருடைய ஆட்சி காலமோ ஜெயலலிதாவுடைய அவருக்கு ஆட்சி காலம் மூணுத்தையும் பிரித்து பாருங்க. எதுல அதிகமாக பாலியல் பலாத்காரமும் கொலை நடந்ததுன்னு பார்த்தா திமுக தான். வரலாறுன்னு சொல்லுகிறேன். அவங்க ஆட்சி காலத்து நீ நீங்கள் சர்வே பாருங்க.
ம்
சர்வே நான் சொல்கிறேன், பொதுவாக மொத்தத்தில் உள்ளதை சொல்கிறேன். எல்லா ஆட்சி காலத்திலும் நடக்கும், இல்லைன்னா சொல்லல. ஒன்று ரெண்டு நடக்குது, முகத்துவத்தம் நடக்குது, இதுதான் வித்தியாசம். அப்போ சட்டம் ஒழுங்கு எங்கே சீர்குலைஞ்சிருக்கா இல்லையா? அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? திமுக ஆட்சி வந்த உடனே காவல்துறையை கையை அவுத்து விட்டுருவாங்க. காவல்துறை தான் போனதான் சட்டம், நீதி கிடையாது.
போலீஸ் ராஜ்யம்ன்றீங்க.
ரா போலீஸ் ராஜ்யம் அராஜகம், ராஜ்யம்லாம் சொல்கிறான் அராஜகம். இன்னைக்கு உங்களுக்கே உங்கள் வீட்டில் ஒரு திருட்டோ ஒரு ஏதோ போய் கம்ப்ளைண்ட் கொடுங்களேன், நீங்கள் பத்திரிகை துறை தானே, நீங்கள் சாதாரண பிரச்சனை போய் இந்த மாதிரி என் வீட்டில் திருடு போய் கண்டுக்கவே மாட்டான். முதல்ல உட்கார்ந்த உடனே ஒரு ஒரு ரெண்டு கொயர் பேப்பர் வாங்கிட்டோ, ரெண்டு டஜன் இப்போ பத்திரிக்கை இது பேனா வாங்கிட்டோன்னு உட்கார வச்சுட்டு, அதுக்கப்புறம் ஐயா வர கொஞ்ச நேரம் இருங்கன்னு சொல்லிட்டு பேசிட்டு, நீங்கள் பிரஜையாக போன சாதாரண மனுஷன் என்ன மாதிரி மனுஷனாக போங்க, பத்திரிக்கைனா கொஞ்சம் பயப்படுவான், செய்ய மாட்டானா, கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க.
ம் இல்ல நீங்க இப்படியும் சொல்றீங்க. ஆனா அஜித்குமார் அப்படிங்கிற தம்பிக்கு எதிராக வாய்மொழியா ஒரு அம்மையார் கொடுத்தாங்கிறதுக்காக அடிச்சே கொலை பண்ணிட்டு இருக்கிறாங்களே இதே இதே போலீஸ்.
நான் கேட்குறேன், அதே திருப்பி கேட்குறேன், ஒரு சப் இன்ஸ்பெக்டரை கொன்னாங்கிறதுக்காக வேண்டி அந்த பையன் வியா வியா எனக்கு சுட போகிறான் சுட போகிறான்னு மீடியாவில் வருது. இந்த நீதிமன்றம் அதை சுயமோட்டா வருது, அந்த சுட்டவங்களை ஏன் கைது பண்ணலை? நீதிமன்றம் பாரபட்சம் பார்க்குதானே. ஒரு சப் இன்ஸ்பெக்டரை கொண்டிருக்காங்க, விட்ட தவறு, அதை நான் நியாயப்படுத்த நியாயப்படுத்த முடியாது.
எஸ், யாரும் நியாயப்படுத்தல.
அதுக்கு கடுமையான கடுமையான தண்டிக்கப்பட வேண்டியதுதான். அதுக்கு சட்டம் இருக்குல்ல, நீதித்துறை இருக்குல்ல, அட்வொகேட்ஸ் இருக்காங்கல்ல. இது நீங்களே கையில் எடுத்து துப்பாக்கி இருந்து சுட்டுட்டீங்களே. அந்த அஜித்குமாரை கொண்டவங்க நாலு போலீஸ்காரன் ஏன் சுடலை? அப்போ சட்டங்கிறது காவல்துறைக்கு தனி சட்டம் தானே வச்சிருக்கீங்க.
ம்
அப்போ அஜித்குமார் கொண்ட நாலு பேரும் சுட்டுக்கணும்ல நீங்க, கொலைக்கு கொலை தான் அப்படின்னு சொல்லி சொல்ற சட்டம். அந்த சப் இன்ஸ்பெக்டரை சொன்னவொடனே அஜித்குமார் கொண்ட நாலு போலீஸ்காரன் ஏன் சுடலை? ஏவல்களை இன்னும் கைது பண்ணலை, அது வேற கேவலையான விஷயம். நான் சொல்லி நாலு பேரும் அடிக்கிறாங்க, நல்லா நாலு பேரும் அஞ்சு பேரும் சேர்ந்து அவனை அடிச்சே கொள்றாங்க, கொடுமையாக அடிச்சு கொள்றாங்க. எல்லாருக்கும் தெரியுது, மீடியாவில் பார்த்துருக்கோம். அதுக்கு ஏவல் யார்? இன்னும் வரைக்கும் கைது பண்ணலை. அந்த பொம்பளையை கைது பண்ணல, காசு அவ நகை வச்சிருந்தாலான்னு இன்னும் சரி விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்களாம்.
தெரியல.
என்ன விசாரணை?
நீங்க குறிப்பா களத்துக்கே போயிருந்தீங்க. கவின் அப்படிங்கிற தம்பியோட மரணத்துக்கு அந்த வீட்டுக்கே போய் பார்த்திருந்தீங்க.
ஆமாம், போயிருந்தேன் போயிருந்தேன்.
இந்த அரசு வந்து சமூக நீதி அரசு, திராவிட மாடல் அரசு அப்படின்னு தொடர்ச்சியா பறைசாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா கூட்டணியில இருக்கக்கூடிய விசிகா சிபிஎம்ஏ வந்து ஆணவ கொலை தடுக்க தனிச்சட்டம் போடுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
எல்லாரும் தான் சொல்கிறோம்.
நீங்களும் கூட சொல்றீங்க.
ஆமாம்,
ஏன் மறுக்கிறது திமுக? ஏன் இதை பண்ணாம இருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன?
அது முதலமைச்சர் தான் முடிவு சொல்லணும், நாங்கள் சொல்ல முடியாது. நாங்கள் கேட்கத்தான் முடியும். ஆட்சி அதிகாரத்தில் அவங்க இருக்காங்க. இல்லை இதை செய்யின்னு சொல்றதுக்கு எனக்கு கமாண்ட் பண்ண கமாண்டிங் பவர் கிடையாது. அதே தான் அவங்க கூட இருந்தால் கமாண்டிங் பவர். கமாண்டிங் பண்ணுறது விடுதலை சிறுத்தையும் அவங்க கூட்டணி கம்யூனிஸ்டுகள் தான் பண்ணணும்.
கம்யூனிஸ்டுகளும்
அவங்க நாங்கள் சொல்றதை அவங்களும் சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு தனி சட்டம் போடு, தனி சட்டம் போடு, எல்லாரும் மக்கள் சொல்கிறத கூவ கூவன்னு கூவுறாங்க. அவங்களுக்கு அதிகாரம் இருக்குது, கமாண்ட் பண்ணலாம். கமாண்ட் ஏன் பண்ணணும்? நானாக இருந்தால் கமாண்ட் பண்ணுவேன்.
கூட்டணி அரசா அவங்க அவங்க ஒரு கூட்டணி கட்சி தானே,
அது கட்சி தான், கூட்டணி கட்சி என்பதனால அவங்களாலே பேச முடியல. நல்லா முடியும். மக்கள் கேட்பது ஆணவ கொலை நடக்கக்கூடாது, அதுக்கு ஒரு சட்டம் போடணுங்கிறது மத்திய அரசும் கேட்குறோம், மத்திய அரசே கேட்குறோம், ஸ்டேட் ஆ மத்திய அரசும் கேட்குறோம்.
மாநில அரசு மட்டும் இல்ல. கரெக்டு தான், கரெக்டு தான்.
ஆனால் ஆணவ கொலை நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அருமையாக கடுமையான கொடுமையான கொலை. அங்கே ஜாதிய கொலை என்பதை விட ஆணவ கொலைன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். ஆனால் இங்கே பப்ளிக்கில் நிறைய மீடியாவில் சாதியை தான் சொல்லிக்கிட்டு இருக்கான். தேவர்கள் தேவேந்திர குலம் வெட்டினாரு, தேவேந்திர குலம் கொடுமையாக கொண்டுட்டாங்கன்னு. அது தவறுன்னு சொல்கிறேன். ஆணவ கொலை என்பது யார் செய்தாலும் ஆணவ கொலை தான்,
ஓகே, பட்டியல் சாதிக்குள்ள செஞ்சாலுமே அது ஆணவ கொலை தான்றீங்க.
ஆணவ கொலை தான். ஆமாம், ஆணவ கொலை தான். ஆனால் அதை விட்டுவிட்டு தேவர்கள் தேவேந்திர குலத்தை வெட்டினார்கள். இதை வந்து சண்டை இழுத்து விடுறதுக்கு தான் நிறைய மீடியா துடிக்கிறத தவிர, சில தலைவர்கள் துடிக்கிறாங்க தவிர அது தவறுன்னே நான் சொல்கிறேன். நான் தான் ஃபர்ஸ்ட் சொன்ன ஆணவ கொலை நடக்கக்கூடாது, தமிழ்நாடு நடந்துச்சு, உடனடியாக கண்டிக்கணும். ஆனால் அந்த காவல்துறை அதிகாரி மேலே வழக்கு போட்டு வழக்கு போடணும்னு சொன்ன நாங்கள்லாம் சொன்னோம். ஏன் சொன்னோன்னா, வெட்டுப்பட்ட பத்தாம் நிமிஷத்தில் அவங்க அப்பா கூட இருக்கார். வெட்டின உடனே அதை காப்பாத்துறதுக்கு காவல்துறை அவ்வளவு பாடுபட்டுச்சுங்க. அவன் கேஸ்ல சேர்க்காம வச்சிருந்தாங்க தெரியுமா? கேஸ்ல சேர்த்துருந்தா அந்த போராட்டமே நடந்திருக்காது. கேஸ்ல சேர்க்காம போராடி அதுக்கப்புறம் அமைச்சர்கள் வந்து அப்புறம் நாங்கள்லாம் சொல்லி அவங்க அப்பாவும் இதில் உடனே சொல்லி அப்புறம் தான் கைது பண்றாங்க. காவல்துறையா காவல்துறையை காப்பாற்றுறதுக்கு துடிக்கிறாங்க. அப்ப காவல்துறை என்பது ஒரு ஜாதி, காவல்துறை ஜாதி, நோ கம்யூனுவல், காவல் சுதேசி, ஆ போலீஸ் ஜாதி.
ம் போலீஸ் ஜாதின்னு ஒண்ணு இருக்கு. ஓகே,
அவங்களை காப்பாற்ற துடிக்கிறாங்க. அதே தான் நான் இப்ப சொல்றேன். இப்ப நடந்த சமீபத்தில் நடந்த கொலை, ஒரு சப் இன்ஸ்பெக்டர் கொலை, கொடுமையான கொலை, தவறு, கண்டிக்கக்கூடியது. ஆனா அவரை கா அவரை கொண்டுட்டாங்கன்னு வேதனை ஒரு கோடியை கொடுத்துவிட்டு அந்த அவனை பையனை மூணு பேரையும் பிடிச்சு வச்சுக்கிட்டு காலையில் நாலு மணிக்கு கொண்டு போய் சுட்டுட்டாங்க.
தாக்க முயற்சி பண்ணாருங்க, இது எடுக்க வந்தாருங்க.
யா அதெல்லாம் இதெல்லாம் என்கவுண்டர் புறாமே தாக்கம் போய் ஒரு பேரும் கை கால் முடியலை, வெட்டுப்பட்டு கைகள்லாம் எலும்பெல்லாம் முடியாது. பார்த்துருக்கீங்களா? கெட்டு மட்டும் போட்டிருப்பாங்க. அப்போ வெட்டிருந்தா கை துண்டா விழுந்துருக்கணும், இல்லை எலும்பு போயிருக்கணும், ஸ்டா ராடாவது வைக்கணும்ல. இது வரைக்கும் என்கவுண்டரில் செஞ்ச கொலையில எத்தனை பேருக்கு அந்த மாதிரி நிகழ்ச்சி நடந்திருக்கு சொல்லுங்க. நான் கேட்குறேன், தெரியும் எனக்கு தெரியல. அது ஒரு நாடகம். ஆனால் நான் கேட்குறேன், இதே நீதிமன்றம் எல்லாத்துக்கும் சுகமோட்டாவாக கேஸை எடுக்கும்போது இந்த என்கவுண்டர் பண்ணவங்க கேஸில் ஏன் சுயமோட்டாவாக நீங்கள் எடுக்க மாட்டீங்க? அப்போ நீதிமன்றமும் பாராமுகமாக காவல்துறைக்கு ஆதரவாக இருக்குன்னு சொல்ல வரேன். நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ம் ம்
இப்போ அப்பா என்கவுண்டர் பண்ணது தப்பா இல்லையா? அந்த பையன் யாரோ எக்ஸ்ஆர்ஓ எனக்கு தெரியாது, கொலை செய்தது தவறு, சப் இன்ஸ்பெக்டர் கொண்டு வந்து தப்புன்னு சொல்லி நீங்கள் வந்து போலீஸ் சாதியெல்லாம் சேர்ந்து அவனை கொண்டு விட்டீங்களே, தூக்கிட்டு போகிறதெல்லாம் காட்டுறாங்க. அவன் கத்துறான், இனி கொல்ல போகிறான் கொல்ல போகிறான் கத்துறான். அது மீடியா இருக்குது, வீடியா இருக்குது, கண் என்ன கட்டி கட்டி சுட போகிறான் அவனே சொல்கிறான். நாலு மணி சுட்டாங்க, பிடிச்சி வச்சு சுடுறாங்க. எப்படி தாக்க முடியும்? நீங்கள் பிடிச்சி வச்சு கொண்டு போனால் எப்படி உங்களை தாக்க முடியும்? இதெல்லாம் காவல் காவல்துறையை வந்து பாராமமாக தான் காவல் சப் இன்ஸ்பெக்டரை கொண்டாடணும்னு வேகம் வருது இல்லை. நான் அஜித்தை கொண்டான்னு உங்களுக்கு வேகம் வரலையே, ஏன் வரல? ஏன்னா அவன் அப்ராணி, கேட்க அனாதையாக இருந்திருக்கான், கேட்க ஆள் இல்லை, தூக்கி கொண்டு போய் இம்சப்படுத்திக்க, நாய்கள் குதற மாதிரி குதறி அடிச்சு அடிச்சு சித்திரவதை பண்ணி கொண்டிருக்கீங்க. அவ்வளோ பெரிய தப்பு அவன் ஒன்றுமே பண்ணலையே. திருடனானே நீங்கள் வச்சு உங்கள் ஆப்ஷனை திருடனானே வச்சுக்கோங்க, அடிச்சிங்க, ரெக்கவர் பண்ண முடியலையா, ரிமாண்ட் தானே பண்ணணும். கொல்றதுக்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? அப்போ நீங்கள் அதை அந்த நாலு பேர் இல்லை ரெண்டு பேர் அது அநியாயமாக அடிச்சா ரெண்டு பேரையா நீ சுட்டுருந்தனா அப்போ காவல்துறை சரியாக செயல்படுதியா? அவனையும் கொண்டா இவனையும் கொண்டாங்களாம். அது பாராமுகமா இல்லையா? தப்பா இல்லையா? நடக்கக்கூடாது, அந்த இன்சிடென்ட் நடக்கக்கூடாது இல்லையா?
தொடர்ச்சியா இன்னொரு குற்றச்சாட்டு அண்மையில வந்து பார்த்தோம் அப்படின்னா திமுக மேல வைக்கிறது என்னன்னா, இவங்க பிஜேபியோட அண்டர் டீலிங்ல இருக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து விஜய் சொல்றதா இருக்கட்டும், சீமான் பண்றது சொல்றதா இருக்கட்டும், இவங்க பிஜேபி எதிர்க்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு பிஜேபியோட அண்டர் டீலிங்ல இருக்கிறாங்கன்ற விமர்சனத்தை வைக்கிறாங்க. ஒரு தலைவரா நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? அப்படி ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்கா?
அரசியலில் வந்து அண்டர்ஸ்டாண்டிங்கிறதெல்லாம் ஒரு பொய்யான தகவல் கிடையாது. அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருப்பாங்க. ஆட்சி ஆளணும்னா ம மத்திய அரசில் தானேங்க நீங்கள் எதுவுமே பயணம் பெற முடியும். இப்போ ஃபண்டு வேணும்னா யார் தருவா? மத்திய அரசு தானே தரணும். சண்டை போட்டால் கிடைக்குமா? அப்போ அண்டர்ஸ்டாண்டிங் தானே கிடைக்கும். ஒரு ஆட்சி ஆளணும்னு சொன்னால் தலைமை எது? பிரத பாரத பிரதமர் மோடி. பாரத பிரதமரோட அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னா உங்களுக்கு ஃபண்டு எப்படி வரும்?
We are out of control சொல்றாரு எம் கே ஸ்டாலின் வந்து we are out of control அப்படின்னு சொல்றாரு.
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. அப்படி இல்லைன்னா ஆட்சி எப்படி ஆள முடியும்? இவ்வளோ ஃபண்டு வந்திருக்கு, எக்கச்சக்கமான கோடி கோடியாக ஃபண்டு வாங்கியிருக்கீங்களே, அது யார் கொடுத்த ஃபண்டு? அரசு, மத்திய அரசு கொடுத்த ஃபண்டு தான். மோடி
அது நம்முடைய உரிமை இல்ல, வர வேண்டிய ஃபண்ட் தானே வந்திருக்கு நமக்கு.
வந்து வந்துருக்குல்ல?
ஆமா.
ஆமாம், நீங்கள் திரு நிறுத்தினாலும் நிறுத்தலாம்ல, அவங்க நினச்சா நிறுத்தலாம்ல, நிறுத்தலையே. அப்போ அண்டர்ஸ்டாண்டிங் தானே வருது. உங்கள் மேலே, மக்கள் மேலே உள்ள நம்பிக்கையில் தானே உங்களுக்கு ஆட்சி ஆட்ட பணம் கொடுக்குறாங்க. அது எப்படி நீங்கள் இல்லைன்னு சொல்ல முடியும்? பல கோடி ரூபா வாங்கி நீங்கள் இல்லை சர்வே பண்ணுறீங்களே. அந்த அம்மா கேட்குறாங்களா, ஃபினான்ஸ் மினிஸ்டர் கேட்குறாங்களா, நாலாயிரம் கோடி கொடுத்தா அந்த படத்துக்கு கணக்கு சொல்லி பார்ப்போம்னு சொன்னால் பதில் சொல்கிறீங்களே, சொல்ல மாட்டீங்க? நாலாயிரம் கோடி நான் கொடுத்தேனே தமிழ்நாட்டுக்கு, அந்த கோடி என்னாச்சுன்னு கேட்குறாங்க. இது வரைக்கும் முதலமைச்சர் பதில் சொல்லியே. அதெல்லாம் கொடுக்க வாங்கல இருக்கும். அது அண்டர்ஸ்டாண்டிங் தான் நீங்கள் வச்சுக்கிட்டாலும் சரி, ஆட்சி அதுக்கு ஆளதுக்குன்னு வச்சுக்கிட்டாலும் சரி, அது மத்திய அரசை அனுசரித்து போனால் மட்டும்தான் நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும், ஆட்சி ஆள முடியும். இல்லாட்ட முடியாது. யாராக இருந்தாலும், எந்த ஆட்சியாக இருந்தாலும், திமுக மட்டும் சொல்ல, எந்த ஆட்சி வந்தாலும் மத்திய அரசு அனுசரித்து போனால் தான் ஆட்சி முடியும். ஏன்னா ஃபண்டர் அவங்க தான், நம்மள ஆளதுக்கு.
இன்னும் எட்டு மாத காலம் தான் இருக்குது தேர்தலுக்கு. ஆனா ரெண்டு கட்சிகளுமே பிரதானமா முழக்கங்கள் வச்சு மக்கள் சந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. யாருடைய பிரச்சாரம் எடுபடுவதாக John Pandiyan கருதுகிறார்? யாருடைய யாருக்கு மக்களுடைய ஆதரவுக்கு நினைக்கிறீங்க நீங்க?
அவங்கவுங்க கருத்துக்களை அவங்கவுங்க பதிவு பதிவு பண்ணுறாங்க. இப்போ திமுக ஒரு பதிவு பண்ணுது, அண்ணா திமுக ஒரு பதிவு பண்ணுது, கம்யூனிஸ்ட் ஒரு பதிவு பண்ணுது, விடுதலை அப்படி ஒவ்வொரு க கட்சிகளும் அது கட்சியுடைய அடிப்படையில் பதிவு பண்ண நாங்கள் ஒரு பதிவு பண்ணுறோம். மக்கள் தான் முடிவு எடுப்பாங்க. பதிவு பண்ணுவது எங்களுடைய கடமை, முடிவு எடுக்கிறது மக்களுடைய கடமை. மக்கள் தான் டிசைட் பண்ணுவாங்க.
நான் தெளிவாக சொல்கிறேன், கூட்டணி தான் டிசைட் பண்ணும்.
நீங்க சேரக்கூடிய கூட்டணி வெற்றி கூட்டணியா இருக்கும்னு நீங்க நம்புறீங்க.
ஆமாம், நம்புகிறேன்.
மக்களுக்கு உங்களுடைய மாநாட்டை குறித்து நீங்க சொல்ல விரும்புவது என்ன?
மக்கள் அனைத்து தேவேந்திர குல மக்கள் முக்கியமாக அதிகமாக வருவார்கள். பட்டியல் வெளியேற்றம் நடக்க வேண்டும், என்னுடைய விருப்பமும் மக்களுடைய விருப்பமும். அதற்காக அனைவரும் அடைகளாக திரளுவார்கள் என்று நம்பிக்கையோடு இருக்கிறேன். இதுக்கு அனைத்து கட்சியினுடைய தலைவர்கள், பேசக்கூடிய தலைவர்கள் இதை பற்றி குறித்து பேசி
யாரெல்லாம் வருவாங்கன்னு அதாவது ஹிண்ட் கொடுக்க முடியுமா?
அது நான் எல்லாரும் கூப்பிட்ருக்கேன் கூப்பிட்ருக்கேன் கூட்டணி என்டிஏ அலையன்ஸில் இருக்கவங்கள கூப்பிட்ருக்கேன்.
ம்ஹும்.
அந்த யார் யாருங்கிறது லிஸ்ட்டுன்னு கொடுப்பாங்க. கொடுத்த பிறகு தான் சொல்ல முடியும், இப்போ சொல்ல முடியாது. வருவாங்க, எல்லாரும் வருவாங்க. நீங்கள் பார்க்கத்தானே போகிறீங்க.
மிக்க நன்றி. மிக்க நன்றி.
நன்றி, நன்றி.
நன்றி. சந்திக்கலாம். வணக்கம்.